நண்பர்களே, நம்ம இன்னைக்கு ஈரோடு இரவு சந்தைக்கு தான் போகிறோம். இந்த இரவு சந்தை வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து டவுன் பஸ்ஸு, அப்படி இல்லைன்னா மினி பஸ், இந்த பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எனி டைம் இருக்குது. நீங்கள் வந்து இந்த பஸ்ஸில் ஏறி பூங்கா பார்க்குன்பாங்க, அங்கே போய் இறங்கிட்டு அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அங்கே போயிட்டீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா கலெக்ஷன்ஸ் வாங்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 10 பீஸ் அந்த மாதிரி வாங்குற மாதிரி இருந்தால் ரொம்ப கம்மி ரேட், சீப்பான ரேட்டு. அதே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் வாங்கினீங்கன்னா ஒரு 20 ரூபா ஒரு பீஸுக்கு ஜாஸ்தி வரும். நம்ம இந்த இரவு சந்தையில் இன்றைக்கி என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, எப்படி ரேட்டு அப்படின்னு ஒரு ஐடியா பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம வீடியோ இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நம்ம இந்த பஜாரில் இருக்க நிறைய கடையில் ஒவ்வொரு துணி எவ்வளோ ரேட்டுன்னு கேட்டு தெரிஞ்சிருக்கோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடைக்காரங்களுக்கு மட்டும் ஹோல்சேல் ரேட் இல்லை, நம்மள மாதிரி பொதுமக்களுக்கும் மொத்தமாக வாங்கினா ஹோல்சேல் விலை தான்.
Popcorn top.
ஆ சரிங்கண்ணா. எவ்வளோ ரேட்டுங்கண்ணா வரும்?
110 ரூபா.
110 ரூபா.
பாப்கார்ன் டாப்பே 110 ரூபா தான் நமக்கு.
ஓகேங்கண்ணா.
இது பாருங்க, இது எம்ப்ராய்டிங் டாப். எம்ப்ராய்டிங் டாப்பு எக்ஸலே 110 ரூபா.
இது வந்து பார்த்தீங்கன்னா 130 ரூபா. துணி நல்லா இருக்குமாண்ணா?
சூப்பராக இருக்கும் துணி, கேரண்டியான துணி.
சரி. ம்.
எப்படி வேணாலும் அடித்து துவைக்கலாம். எல்லாம் எம்ப்ராய்டிங் டாப்.
ஓகேங்கண்ணா.
ஒன்றும் பிரிண்ட் கிடையாது, எதுவும் போகாது. எல்லாம் கேரண்டியான.
இப்போ லைனிங் வச்சதுன்னா எவ்வளோண்ணா வரும்? லைனிங் வித் லைனிங் வச்ச மாதிரி இருந்தால் இருக்குங்கண்ணா?
லைனிங் வர்றது வேறு. மற்ற இந்த டிஷ்யூ வருது, டிஷ்யூ கிளாத்துக்கு தான் லைனிங் வரும்.
ஆ.
காட்டனுக்கெல்லாம் லைனிங் வராது.
சரிங்கண்ணா. அது என்ன ரேட் வரும் உங்களுக்கு லைனிங் வருது?
ஒரு டிஷ்யூ வந்து 250 ரூபாயிலேருந்து இருக்குது. ஸ்டார்டிங் 250 ரூபா.
ம் ம்.
இது பாருங்க, இது எம்ப்ராய்டிங் பீஸ்.
இது என்ன ரேட்டுங்கண்ணா வரும்?
இது 130 ரூபா.
இப்போ வந்து சிங்கிள் மட்டும் தருவீங்களா இல்லை ஹோல்சேல் தானா?
ஹோல்சேல் தான்.
ஆ.
சிங்கிள் கேட்டாலும் கொடுப்போம். ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஓகேங்க, ஓகேங்க.
ஜாஸ்தியெல்லாம் வாங்க மாட்டோம்.
சரிங்கண்ணா. ஓகே.
ஹோல்சேல் ரேட்டு தான். சிங்கிள் பீஸ் கேட்டாலும் அதே ரேட்டுக்கே கொடுத்துருவோம். இது பாருங்க,
இது எவ்வளோங்கண்ணா வரும் உங்களுக்கு?
இது 160 ரூபா.
அண்ணா, இதோட ரேட் வந்து 160 ரூபாங்களா? இது எல்லா சைஸுமே கிடைக்குமா?
XL, XXL எல்லாம் ஒரே ரேட்.
எல்லாமே ஒரே ரேட் தானுங்களா?
இது பாருங்க, ஆலியா கட் டாப்.
இப்போ தீபாவளிக்கோசம் நீங்கள் வந்து இது ஃபுல் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கீங்களா?
இல்லைங்க, நம்ம ரெகுலராகவே தான், ரெகுலர் தான். இது பாருங்க, ஆலியா கட் டாப்.
இது என்ன ரேஞ்சுங்கண்ணா வரும்?
இது 200 ரூபா.
200. இது அம்பர்லா கட்டிங்கனால 200 ரூபா ஆகும்ண்ணா.
நல்லா சூப்பர்.
இதுக்கு மட்டும் கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி வருதுங்களா? எல்லா கலருமே வந்து எத்தனை கலர் வேணால் எத்தனை பீஸ் வேணால் எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
எடுத்துக்கலாம்.
உங்கள் கடை எங்கண்ணா இருக்குங்க?
கேட்டால் கனி மார்க்கெட்டில் இருக்கு.
கன்னி மார்க்கெட்னா எங்கங்கண்ணா?
ஃபுல் அண்ட் ஃபுல்லு லாங்.
ம்.
300 ரூபா.
300 ரூபா. இல்லை, கன்னி மார்க்கெட்னா எந்த இடத்துல கடை? கன்னி மார்க்கெட்னா எங்க?
அப்துல் கனி மார்க்கெட்.
ஓஹோ.
ஈரோடு ஃபேமஸ்.
ஓஹோ.
பக்கத்தில் பன்னீர்செல்வம் பார்க் பக்கத்தாலே.
சரி சரி சரி. பேர் என்னங்கண்ணா? கடை பேர்?
எப்படி?
கடை பேர் என்னங்கண்ணா?
NR garments.
NR garments. Phone number மட்டும் அப்படியே சொல்கிறீங்களா?
97 15 44 28 63.
ஆ. ம். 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 ஓகேங்க.
NR garments, Kani market, Erode.
கடை டைமிங் என்ன டைமிங்கில் வச்சுருப்பீங்க?
என்ன சார்?
காலையில் எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுவீங்க, எத்தனை மணிக்கு க்ளோஸ் பண்ணுவீங்க?
இந்த மார்க்கெட்டு ஒரு நாள் தான். இன்றைக்கி காலையில் ஓப்பன் பண்ணி நாளைக்கு காலையில் 10 மணியோட க்ளோஸ்.
ஓகேங்கண்ணா.
அங்கே வந்து ரெகுலர் கடை. இன்றைக்கி ஒரு நாளைக்கு இருக்காது, நாளையிலேருந்து இருக்கும்.
ம்.
நாளைக்கு மதியானத்துக்கு மேலே இருந்து ரெகுலராக இருக்கும். சண்டே கூட இருக்கும் கடை.
அப்படிங்களா?
காலையில் 8 மணிக்கெல்லாம் ஓப்பன் பண்ணிடுவோம்.
ஆ.
நைட்டு 9 மணி வரைக்கும்.
இப்போ அங்கே வந்தாலும் அதே ரேட்டு தானுங்களா, இல்லை அங்கே சேம் தான்?
இல்லை, ரேட் சேம் தான். அங்கேயும் ஹோல்சேல் தான்.
ம்.
எதுண்ணா? 300 ரூபாண்ணே.
இதுண்ணா உங்களுக்கு இது எவ்வளோ ரேட் வரும் உங்களுக்கு துப்பட்டா?
துப்பட்டாங்களா?
ஆ, 40 ரூபா.
துப்பட்டா 40 ரூபா.
அண்ணா, அந்த துப்பட்டா 40 ரூபான்னு சொல்கிறீங்க. சிங்கிள் பீஸுங்களா இல்லை நிறையா பீஸ் எடுக்குங்களா? இந்த நைட் பேண்ட் எவ்வளோண்ணா வரும்?
100 ரூபாண்ணே.
100 ரூபா.
பலாசா பேண்ட்.
இந்த நைட் பேண்ட் பிளாஸா வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாங்களாமா.
பலாசா.
இல்லை, இப்போ 3 பீஸ் 550 ரூபாங்களா?
550 ரூபா. பிரிண்டட் பிளைனு 650 ரூபா 3 பீஸ்.
பெரியவங்க போகிறதான் சைஸ்
M, L, XL.
அப்படிங்களா? வேறு என்ன வச்சுருக்கீங்கண்ணா? இது
இது பசங்க கோட் சூட் ஐட்டம், 10 வயசு வரைக்கும்.
ம். இது என்ன ரேட்டுங்கண்ணா? ம்.
இது சைஸுக்கு தகுந்தாப்புல ரேட்டு வரும்.
ஒரு மதிப்பு எவ்வளோ வரும் உங்களுக்கு?
350, 400, 450 இந்த மாதிரி.
ஃபேண்ட்டு கோட்டு எல்லாமே சேர்த்துங்களா?
அப்படி ஷோரூம் ஐட்டம் இது. அப்படி செட் ஐட்டம் ஷோரூம்.
சரி சரி. ம். லூஸில் வேணாலும் தருவீங்களா?
லூசும் தருவோம்.
ம்.
இது 3 பீஸ் கம்மி இல்லாமல் தருவோம்.
ஓகே.
எதாக இருந்தாலும் 3 பீஸ் தான்.
ம்.
இதில் ஹோல்சேலும் உண்டு, ரீட்டைலும்.
உங்களது கடை எங்கே வச்சு? இங்கே
பள்ளிப்பாளையம்
பள்ளிப்பாளையம். கடை பேர் என்னங்கண்ணா?
விநாயகர் ட்ரேடர்ஸு.
ம்.
இது எங்கள்
அங்கேயும் சேம் ரேட் தான் வருங்களா உங்களுக்கு?
நான் இங்கே தாளுங்க தான் வருவாங்க. அவங்க குடானாடு தான் வச்சுருக்கிறோம்.
அப்படிங்களா? ம்.
இங்கே பழக்கமான ஆளுங்க அங்கே வந்துடுவாங்க.
சரி சரி சரி. அங்கே வந்து ரெகுலராக கடை இருக்குங்களா? இங்கே மட்டும் தான் திங்கிற
அது வீடு குடோன் அந்த மாதிரி தான், கடையாட்டம் கிடையாதுங்க.
ஓகே. சரி சரி.
நீங்கள் இப்போ ஃபோன் பண்ணிட்டு எப்போ முதல்ல வரலாம்.
ஓகே. இதான் உங்கள் விசிட்டிங் கார்டு. ஆ.
ஆமாம்.
வேறு சொல்லுங்கண்ணா.
அதுக்கப்புறங்க இந்த மாதிரி அபூர்வப்பட்டு 150 ரூபா பீஸ் இது.
ம். ம். சரிங்கண்ணா. துணிலாம் நல்லா இருக்குமாண்ணா? குவாலிட்டி?
அருமையாக இருக்கும், அருமையாக இருக்கும்.
இது வந்து கட்டாகும்னா ரேட்டு கம்மிங்களா இல்லை இது அதே சேம் தாங்க?
அதாவதுங்க 100, 150, 200 3 வெரைட்டிஸு.
ம். ம்.
இதில் வந்து பண்டலாக எடுக்கும்போது பீஸுக்கு 20 ரூபா குறையும்.
அப்படிங்களா?
சாரி கஸ்டமருக்கு
அது பண்டல்னா எவ்வளோ வரும்? ஒரு பண்டல் எவ்வளோ வரும் உங்களுக்கு?
3250 ரூபா. அது 2000 ரூபா, இது 3250, இது 4500.
ம். ம். எல்லாமே 25 பீஸ் கண்டு ஒரு கட்டு உங்களுக்கு.
25 பீஸ்.
டெய்லி யூஸ்க்கு நல்லா இருக்குங்களா துணி? இது எந்த மெட்டீரியல் நல்லா இருக்கும் டெய்லி யூஸ் பண்ணுறதுனா?
டெய்லி யூஸ்க்கு இந்த மாதிரி கிரேப் சில்க் நல்லாயிருக்கும்.
இது எவ்வளோ சொன்னீங்கன்னா இந்த சாரி உங்களுக்கு?
200 ரூபா.
200 ரூபா.
அதுலேயே விலை கம்மியாகிட்டா இருக்குதுங்க, அது நம்மகிட்ட இல்லை.
ம். ம்.
இந்த பட்டு புடவை 150 ரூபா.
இது வந்து அபூர்வா பட்டுங்களா?
ஆமாங்க.
ம். இப்போ தீபாவளிக்கோசம் வந்து ஏதோ உங்களுக்கு வந்து உங்களது கடை எங்கண்ணா இருக்குது?
நம்மளது கடை இல்லைங்க, குடோன் மட்டும்தான்.
ஆ, அப்படிங்களா? எந்த இடத்துல வச்சுக்கோங்க?
கருங்கல்பாளையம் அந்த விசிட்டிங் கார்டில் இருக்க அட்ரஸ்ஸு.
ஆ, சரிங்கண்ணா. அங்கே வந்தாலும் இது சேம் ரேட்டு தானுங்களா இல்லை இங்கே அங்கே ரேட்டு வித்தியாசம்?
ஆனால் அங்கே வந்து ஒன்லி ஆர்டர் மட்டும்தான், நான் புக்கிங் மட்டும்தான் அனுப்பிச்சி விட்டுருக்குறோம்.
ஆஹா,
அங்கெல்லாம் கஸ்டமர்லாம் அங்கே வர வேண்டிய வேலையே இல்லை.
அப்படிங்களா? நம்ம ஃபோன் பண்ணி சொல்லிட்டு உங்களுக்கு வந்து புக் பண்ணால் நீங்கள் ஆர்டர் புக் பண்ணுவீங்க.
ஃபோன் ஆர்டர் மட்டும், ஃபோன் ஆர்டர் மட்டும்.
அது நீங்கள் எப்படி கலர்ஸ் டிசைன்ஸ் காமிப்பீங்களா?
இல்லை, இங்கே வந்து எடுத்த வியாபாரிகள் கண்டா அவங்க மட்டும் மடி சரக்கு இன்னும் தேவைன்னாக்கா அவங்க இந்த ஐட்டம் வேணும்னு சொன்னால் நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம்.
ம்.
நம்பிக்கை தான் வியாபாரம்.
அப்படிங்களா? அது ஒவ்வொன்றுக்கு பேர் வச்சுக்கிங்களா? இந்த சேரீ பேர், இந்த சேரீ பேருன்னு.
ஆமாங்க. இது பேப்பர் காட்டுங்க. இது 100 ரூபாய் விலையை சொல்லி கேட்டாங்கன்னா போதும்.
ஆ. ஓ, பேப்பர் காட்டுன்றது 100 ரூபா உங்களுக்கு.
100 ரூபா.
இது வந்து மைசூர் சில்க்குங்களா?
இது அபூர்வப்பட்டு
அபூர்வா. இது வந்து 150 ரூபாங்களா?
150 ரூபா.
இது வந்து
இதில் எம்ப்ராய்டிங் ஒர்க்கு வரும், கிரேப் சில்க்கும் வரும்.
பார்த்தீங்கன்னா 200 ரூபா உங்களுக்கு.
200 ரூபா.
இப்போ ஹோல்சேலாக வாங்குறப்ப இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 ரூபா பீஸு கம்மியாகும்.
20 ரூபா பீஸு குறையும். 180.
ஓகேங்க. இது காட்டனுங்களா?
ஆமாங்க.
இது என்ன ரேட்டுங்கண்ணா வரும்?
300.
ஓ, காட்டன்றப்போ கொஞ்சம் ஜாஸ்தி வருங்களா ரேட்டு உங்களுக்கு?
ஆமாம், பியூர் காட்டன்.
ம்.
சரஸ்வதி முடிச்சுட்டு என்.
ஆ
அப்படி சொல்கிறீங்களா? என்னென்னு ரேட்டுன்னு சொல்லுங்கள்.
இந்த மாதிரி ஐட்டமெல்லாம் இருக்குங்க.
ம்.
இதெல்லாம் 90 ரூபா, 100 ரூபா இந்த மாதிரி வரும்.
ஆ, ஓகேங்கண்ணா.
இந்த மாதிரி ஃப்ராக்கு, இந்த மாதிரி ஃப்ராக்குங்கெல்லாம் இருக்குது.
ஆ.
60 ரூபா, 70 ரூபா, 60, 70, 80, 100.
ம். ம்.
இந்த மாதிரி நிக்கர் செட்டு வரும். இந்த மாதிரி நிக்கர் செட்டு வந்து 100 ரூபா, 110 ரூபா, 120 ரூபா.
இது எத்தனை வயசு குழந்தை வரைக்கும் போடலாங்கண்ணா?
1 வயசு டு 5 வயசு.
1 வயசு டு 5 வயசு. இப்போ பண்டலாக தருவீங்களா லூஸில் கூட கொடுப்போம்?
அது மாதிரி பண்டல் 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 பண்டலாக 6 6 பீஸ் பண்டல் வரும்.
பண்டல் தான். ஓ
6 6 சைஸ் வரும்.
ஓ, 6 6 சைஸுங்களா?
இந்த மாதிரி ஃப்ராக் இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 12 ரூபா, 13,
12 ரூபா.
13, 13 ரூபா வரும். ஸ்டார்டிங் 13, 15.
ம்
இந்த மாதிரில வந்து 8 ரூபா. இந்த மாதிரில வந்து 8 ரூபா வருங்க ஸ்டார்டிங்.
ம்
8 ரூபாயிலிருந்து 13 ரூபா வரைக்கும் வரும். அந்த மாதிரி நிக்கரோட வரும் 20 ரூபா, 18 ரூபா.
30 ரூபா ஸ்டார்டிங் ரேட் இருக்குங்க.
ஆ சரிங்கண்ணா.
அதுக்கப்புறம் துண்டு, அப்புறம் 4 துண்டு வந்து 90 ரூபாய்க்கு இருக்கும்.
ஆ 4 துண்டு. அது என்ன மாதிரி துண்டுங்கண்ணா?
இதே இந்த மாதிரி தான் வருங்க. இந்த மாதிரி துண்டு
இது 4 துண்டு 90 ரூபாங்களா?
90 ரூபா வருங்க.
இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா
அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா ஒரு துண்டு 30 ரூபா வரும்.
ஒரு துண்டு 30 ரூபாங்க.
அப்புறம் அதில் 35 ரூபா வருங்க.
இதுங்கண்ணா
பெட்ஷீட்டு வந்து ஸ்டார்டிங்கு 105 ரூபா இருக்குது.
105 ரூபாங்களா? இந்த மாதிரி பெட்ஷீட் எவ்வளோண்ணா வரும்?
அது 210 ரூபா.
இது 210 ரூபா.
ஆமாம், நல்ல பெரிய சைஸ் வருங்க.
எத்தனை நல்லா பெருசாக இருக்குங்களா? அந்த இது தேங்காய் பூ துண்டு எவ்வளோ வரும்?
அது வந்து 85 ரூபா வரும்.
85.
எல்லாமே இருக்குது. பில்லோ கவரு, பெட்ஷீட் எல்லாமே இருக்குது.
பில்லோ கவர்னால் எவ்வளோண்ணா ரேட் வரும் உங்களுக்கு? ஏதோ ஒன்று காமிக்கிறீங்க.
ஒரு பீஸு 20 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்.
20 ரூபா. எங்கே காமிங்க, ஒன்று காமிங்க போவோம்.
20 ரூபா ஸ்டார்டிங் இருக்குது. நிறைய ரேட்டில் இருக்குது.
ஓஹோ, இது 20 ரூபா வருங்களா உங்களுக்கு?
இது 25 ரூபா.
ஓகே. இப்போ ஹோல்சேலாக வாங்கினாலும் ஒரே ரேட் தான், ரீட்டெயிலாக வாங்கினாலும் ஒரே ரேட்டு தானே?
ஹோல்சேல் ரேட்டு தான் இப்போ சொல்லியிருக்குது.
அப்படிங்களா? சரி சரி சரி.
ரீட்டெயிலாக எடுத்தாலுமே அந்த ஹோல்சேல் ரேட்லேயே தான் கொடுக்கும்.
அப்படிங்களா? சரி சரி. உங்களுக்கு கடை எங்கே இருக்குங்கண்ணா? இங்கே இருக்குங்களா இல்லை வேறு ஊருங்களா?
கடை ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்டில் இருக்குது.
ஈரோடு தானுங்களா? அங்கே வந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாங்களா?
பல்காக எடுக்கேன்.
பல்காக எடுக்கலாம்.
ஆமாங்க.
உங்கள் ஃபோன் நம்பர் மட்டும் அப்படியே சொல்லிடுங்களேன்.
9952799069.
ஆ ஓகேங்க, thanks. கடை பேர், உங்கள் கடை பேர் திருப்பூர்ல Sivasakthi garments.
Sivasakthi garden.
இப்போ அங்கே வந்தாலும் சேம் ரேட் தானுங்களா? 80 ரூபா, 90 ரூபா, 100 ரூபா இங்கே தான் ரேட்டுங்களா?
இங்கே மார்க்கெட்
அங்கே என்ன உங்களுக்கு சேம் தானா?
அதே ரேட்டு.
திருப்பூரில் எந்த இடத்துலங்கண்ணா இருக்குது?
Thirumurugan Thirumurugan Poondi.
எங்கங்கண்ணா? Thirumurugan Poondi. உங்கள் ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லுங்கள். ஆ
9944438799.
ஓகே. ம்
வேண்டா பாப்கார்ன் 50, 55, 58, 63 டிஷர்ட்டு.
ம் டீ ஷர்ட்டுங்களா? ம்
அது விட்டு பாப்கார்ன் டிஷர்ட் இருக்குது, 110 ரூபா.
ஓகேங்கண்ணா. ஓ சரிங்க.
அதை விட்டு பேண்ட்டு 80, 85, 90, 95 இருக்குது. அப்புறம் குட்டி ரெண்டு இருக்குது.
வரட்டு.
குட்டீஸு எல்லாம் நான் 32 ரூபா 42 ரூபாயில இருக்குது.
ம்.
வைங்கண்ணா வரட்டும்.
ஆ, அவங்களுக்கு வேறு என்ன வேணும் எடுத்துக்கிறீங்க?
இப்போ இது என்ன ஹோல்சேலாக தான் தருவீங்களா இல்லை?
ஆமாம், ஹோல்சேல் தானா, ரீட்டெயில் இல்லை.
ஒரு கட்டுக்கு எத்தனை பீஸ்ண்ணா வரும்?
10 பீஸ் வரும்.
10 பீஸ்.
ம்.
பெரியவங்க சைஸ் கூட வருங்களா?
ஆ, வரும்.
சரி சரி சரி. ரேட் சொல்லுங்கள்.
ஹோல்சேல் விலை 110 ரூபா.
110 ரூபாங்களா? எத்தனை பீஸ்ண்ணா தருவீங்க? 10 பீஸ்.
10 18 பீஸ் வரும்.
18 பீஸ். எல்லா கலருமே வருங்களா?
ஆ, கலர் ஃபுல்லாக வரும்.
சரி.
90 ரூபாய்க்கு தான்.
ஹோல்சேல் ரேட்டுங்களா?
ஆமாம், 18 பீஸ்.
இதில் எத்தனை கலருங்கண்ணா வரும்? 18 பீஸ்.
ம்.
கடை வச்சுக்கிங்க நீங்கள்?
திருப்பூருங்க.
திருப்பூருங்களா?
ஆ, காமாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் TNK garments.
கடை பேருங்கண்ணா? கடை பேர் TNK garment.
Tiruppur எந்த ஏரியாண்ணே?
ஃபோன்.
ஆ, இது ராம்நகர். ராம்நகர்.
ராம்நகர்லா?
ஆ, அவனாசியா?
நான் அவினாசி.
அப்புறம் என்ன, அங்கே வந்தீங்கன்னா கூட எடுத்துக்கலாம். எஸ்ஐபி இருக்குதுல்ல சிக்னல், அதுலேருந்து நேராக கிழக்கு வந்தீங்கன்னா கம்பெனி
ஆமாம். ஆ,
குடோன் வந்து அங்கே ஸ்டாக்கெல்லாம் அங்கே இருக்குது.
துணி எங்கே எடுத்து எப்படி வச்சு கட்டுப்படி ஆகும்?
எதுங்க துணி?
துணி எடுத்து டாலர் வாங்கி எப்படி போட்டு கட்டுப்படி ஆகும்?
என்ன பண்ணுறது அப்புறம் பண்ணி ஆகணும்னு பண்ணுறது தான், வேற என்ன.
ம் ம்.
சரி கேட்குறேன்.
அண்ணா, உங்கள் கடை நம்பர், ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லுங்க.
அது கடை நம்பர் 38 39 97 86 56 57 92.
ம் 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 ம். ஓகேங்க.
ஆ, 30 28னா எதுலையா புல்லு இருக்குதான் முடிஞ்சது.
மற்ற நாளில் நம்ம இங்கே வந்து அசோகப்படணும்.
இதில் பாருங்க.
அசோகப்படணும்.
ஒரு 2 நாள் தான், வாரத்தில் 2 நாள் தான். மற்ற நாள்லாம் கடை இருக்காதுங்களா?
மற்ற நாள் தான் இந்த மாதிரி நாங்கள் தைக்கிறோம்.
ஓ சரி சரி. ஓகேங்க. இப்போ இது லூஸில் வாங்கினா எவ்வளோ சொன்னீங்க?
அண்ணா, பேண்ட் 120 ரூபாங்கண்ணா, சாக்ஸு 80 ரூபாங்க.
ஃபேன். ஓஹோ. இப்போ இங்கே இருக்கிறதெல்லாம் நம்ம எது வேணால் எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
ஆ.
பேண்ட் வந்து லூஸில் வந்து என்னென்ன சைஸ் இருக்கும்? எக்ஸல்.
அண்ணா XL, double XL, 3XL இருக்குது. அதுலேயே எஸ்எம்எல் இருக்குது. எஸ்எம்எல் 100 ரூவா.
ஆ.
அதுலேயே சாக்ஸு எஸ்எம்எல்லும் இருக்குது, பெரிய சைஸும் இருக்குது.
ஆ.
எஸ்எம்எல் 50 ரூபா.
ஆ.
அது வந்து 80 ரூபாங்க சாக்ஸ் பெரிய சைஸ்.
ஓஹோ.
அண்ணா 8, 10, 12, 14.
ஓஹோ.
சும்மா லைக்ரா சட்டைங்க.
லைக்ரா செட்டுங்களா?
ஆமாங்க, நான் மாட்டிக்கிறேங்க.
இப்போ எவ்வளோ அது ரேட் வந்து சொன்னீங்க?
அண்ணா அது 110 ரூபாங்கண்ணா ஆவரேஜ்.
110 ரூபாங்களா?
ஆமாங்க அண்ணா.
சைஸுங்கண்ணா?
அதில் எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் இருக்குங்க.
ஓகேங்க.
எம்மு அப்போ எம்மும் இருக்குது. எம் அதிகமாக போடுறது.
லைக்ரா செட்டு மாதிரிங்களா?
லைக்ரா சட்டைங்க.
ஓரளவுக்கு லைஃப் இருக்குங்களா?
ஆ நல்லா இருக்குங்க.
டெய்லி ஸ்பூன். டீ செட் எவ்வளோ வருங்கண்ணா?
டிஷர்ட் வந்து ஆஃப் ஹேண்ட் 130 ரூபா, 140 ரூபாங்க ஃபுல் ஹேண்டு. அண்ணா இது லைக்ரா 85 ரூபாங்க ஆவரேஜ்.
ஓகேங்கண்ணா. லூஸில் தருவீங்களா, பண்டல் தானுங்களா?
அண்ணா பண்டல் தாங்க.
ஓஹோ. ஒரு பண்டலுக்கு எத்தனை பீஸுங்க வரும்?
பண்டல் மூணு சைஸ் அண்ணா 25 பீஸ் வரும்.
அப்படிங்களா? சைஸுங்கண்ணா?
XL, double XL, 3XL மூணு சைஸ்.
எவ்வளோ சொன்னீங்க ஒரு பீஸு?
அண்ணா 85 ரூபாங்கண்ணா ஆவரேஜ்.
ஓ ஓஹோ. இதுங்கண்ணா?
அண்ணா இது வந்து அது இந்த ஐட்டம்.
ம்.
அண்ணா அது 90 ரூபாங்க.
இது லைக்ரா தானுங்களா?
அண்ணா இது வந்து டின்டினிங்க.
ஓஹோ.
அண்ணா இது பிரிண்டலுங்க. அது 90 ரூபாங்க. அதே ஆவரேஜ் 90 ரூபாங்க.
இப்போ இந்த மாதிரி இது பேர் என்ன சொல்லுவீங்க?
அண்ணா இது பாப்கார்ன் 53 ரூபாங்க.
ஓஹோ. ஆ, இந்த மாதிரி டயருங்க?
அண்ணா இது 50 ரூபாங்க ஆவரேஜ். XL, double XL, 3XL. அது 45 ரூபாங்க ஆவரேஜ்.
அது 45 ரூபாங்களா?
ஆமாங்க. இது 45.
இது 45 ரூபா.
ஆமாம்.
இப்போ சிங்கிள் பீஸ் அந்த டபுள் பீஸ் அந்த மாதிரி என்ன லூஸில் அந்த மாதிரி எடுத்துக்கலாங்களா?
ஆ லூஸ்லன்னா அவங்க பார்த்து எடுத்துக்கலாம்.
சரிங்க. நல்லா இருக்குங்களா அதுவும்?
அது இதே துணி தாங்க.
சரி.
அது வந்து லூஸில் எடுக்கிறது ஒன்று ஒன்று.
ம், சரி சரி. அண்ணா அப்படியே சொல்லுங்கள், எது எது என்ன ரேட்டு, பீஸ் ரேட்டு வச்சுங்க.
பீஸ் வேணா எடுத்தேன் ரேட்.
ஓஹோ. இது வந்து 80 ரூபாங்களாண்ணா?
80 ரூபா.
இது வந்து 75 ரூபாங்களா?
75 ரூபா. இது ரெண்டும் 10 80 ரூபா.
2 10னா 80 ரூபா. 2 மீட்டர்னா வந்து 75 ரூபாங்களா? இந்த மாதிரி காதி ரேட்லாம் எவ்வளோ வரும்? 90 ரூபாங்களா?
உங்களுக்கு இங்கே ஹோல்சேல் கடை வேறு எங்கே வச்சுருக்கீங்க உங்களுக்கு? மார்க்கெட் தான். ஆ சொல்லுங்கண்ணா. இது என்ன இப்போ என்ன இங்கே இப்போ இந்த ட்ரெஸ்லாம் யார் குழந்தைங்களுக்குங்களா?
ஆமாங்க, எல்லாமே குழந்தைங்க ரெடிமேட் ஐட்டம்.
ம்.
16 சைஸ்லேருந்து உங்களுக்கு 36 சைஸ் வரைக்கும் இருக்கும்.
சரிங்கண்ணா.
எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் தான் இருக்கும்.
ஆ.
எல்லாமே 14 16 டிசைன் இருக்கும் ஒவ்வொன்றுமே.
ஓஹோ.
ஒவ்வொன்றிலையும் மூணு மூணு கலர் வரும்.
ஓ, கட்டாக தான் தருவீங்களா இல்லை லூஸ்?
இல்லை, மூணு மூணு கலர்.
ம்.
ஒவ்வொரு மாடல்லையும் ஒரு மூணு மூணு கலர் வரும். மூணு மூணு கலர் எடுத்துக்கலாம்.
ம். ம்.
சிங்கிளும் கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எவ்வளோண்ணா ஒரு பீஸ் வரும்?
நான் ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 160 ரூபாயிலிருந்து 650 ரூபா வரைக்கும் இருக்கும்.
ஓகேங்கண்ணா. இப்போ எல்லா வயசு குழந்தைங்களுக்கும் இருக்குங்களா அது?
ஆமாம், எல்லா வயசு குழந்தைக்கும் இருக்குது. ஒரு வயசுலேருந்து உங்களுக்கு 10 வயசு வரைக்கும் இருக்கும்.
ம். துணியெல்லாம் நல்லா இருக்குங்களா மெட்டீரியல்லாம்?
எல்லாமே நல்லா இருக்கும். ரைட்.
உங்கள் கடை எங்கண்ணா வச்சுருக்கீங்க சார்?
இது டெக்ஸ் பார்க், உங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டு நம்ம கடை ஈரோடு.
ஈரோட்லேங்க. ம். இப்போ அங்கே வந்தால் கூட நம்ம வாங்கிக்கலாங்களா?
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
கடை பேர் என்னங்கண்ணா?
அஃப்ரா கிட்ஸ்.
பாட்டு. அப்படியே ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லுங்கண்ணா. ம். ம்.
9789696572.
ஓகேங்க, thank you.
ஆனால் இது பாருங்க,
ம்.
100 ரூபா சாரி இது.
அப்படிங்களாண்ணா?
இதில் வந்து 3 வெரைட்டிஸ் வரும். சிந்தட்டிக் காட்டன், கோட்டா வாயல், பேப்பர் காட்டன், 3 வெரைட்டிஸ் வரும். இதில் ப்ளவுஸ் வராது.
இப்போ இது ஓகேங்கண்ணா.
5.5 மீட்ரு.
ஓகேங்கண்ணா.
இதில் வந்து 25 பீஸ் கொண்ட கட்டு அப்படியே எடுத்துக்கிட்டாக்கா 2000 ரூபாங்க.
ஓ, 25 பீஸ் எடுத்துக்கிட்டா அப்போண்ணா.
கட்டாக எடுக்கும்போது 80 ரூபா ரேட் ஆகும் வியாபாரிங்களுக்கு. இது நீங்கள் வாங்குறவங்க வந்து 150 ரூபாய்க்கு விற்கலாம்.
ஓகேங்கண்ணா.
ஜோடி 250 ரூபா ஆஃபர் போட்டு கூட விற்கலாம்.
ம். இப்போ இது வந்து லூஸில் வாங்கினா தருவீங்களா?
அப்பயே அவங்க
லூஸ்லாம் எவ்வளோ?
தருவாங்க. ஒரு பீஸ் 2 பீஸ் கூட தருவாங்க.
அதான்.
கவர் பிரிக்காமல் எடுக்கணும். ஹோல்சேல் மட்டும்தான்.
கிளம்புறேன். ஒரு மஞ்சள் புடவை கட்டி.
100 ரூபா போட்டு தாங்க.
ம்.
சாரி ஃபுல்லு வரும் ஜரிகை. இது
ஓஹோ. இது என்ன ரேட்டுங்கண்ணா ரேட்டுண்ணா வரும் உங்களுக்கு?
500 ரூபாங்க.
500 ரூபாங்களா?
இதில் 800 ரூபா, 900 ரூபா, 1000 ரூபா புடவைலாம் வரும். 500 ரூபா ரேட்.
ம். இப்போ வந்து நம்ம வந்து ஃபோனில் தான் ஆர்டர் கொடுக்கணும். நேரில் உங்கள் குடோனுக்கு வர முடியாது உங்களுக்கு. ஆ.
நேரில் இங்கே மார்க்கெட் 2 நாள் நடக்குதுங்க. ஞாயிற்றுக்கிழமை அசோகபுரம் மார்க்கெட் நடக்குது.
ஓகேங்கண்ணா.
திங்கக்கிழமை நைட்டு இங்கே சென்ட்ரல் மார்க்கெட் நடக்குது. அப்படி இருக்கும்போது அசோகபுரம் மகாத்மா காந்தி மார்க்கெட் இதே சேம் தான்.
ஞாயிற்றுக்கிழமை எங்கே நடக்குது நீங்கள் மார்க்கெட்டு? அசோகபுரம். அதுவும் சேம் இதே மாதிரி ஜவுளி மார்க்கெட்டு நடக்குங்களா? ஆ.
அங்கே வந்து பண்டல் பேல் பேலாக போடுவோம்.
ஓஹோ.
இங்கே வந்து இங்கே இந்த மாதிரி 10 பீஸ் 2 பீஸ் இந்த அளவுக்கு பிரித்து வைக்க மாட்டோம்.
அங்கே வந்து இந்த பிரித்து வைக்க மாட்டீங்க சும்மா? ஓஹோ. ம்.
அது இதோட பெரிய மார்க்கெட்டு. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு.
மேலே நான் வாங்கிட்டு நானே மேலே ஒரு
வெளியே அந்த கணவன்.
தான் வரான். அங்கே வந்து பழசரிக்கு குழப்பிட்டாங்க எனக்கு. மூளையே வேலை.
ஷர்ட்லாம் என்ன ரேட்டுண்ணா வரும்?
ரைட், அது 200 ரூபாயிட்டாங்க.
ஆ சரிங்கண்ணா.
நான் பண்ணுறேன்
சைஸுங்கண்ணா?
சைஸ் 36 to 44 வரைக்கும் இருக்கு.
ஆ ஓகே.
எப்பா உன் ஃபோன் நம்பரை கொடுப்பா.
அண்ணா, உங்கள் ஃபோன் நம்பர் கொண்டு கார்டு
அது பில்லுலேயே நம்பர் இருக்குமா?
இதில் இருக்க இல்லையா?
அது இல்லை, வாங்கிக்க, கார்டு வாங்கிக்க, ஃபோன் நம்பர் அதில் இருக்கு.
வருவேன் மயான கொள்ளை துணி எடுக்கும்.
மாசி மாதம்.
அவர் யார் வண்டி ஓட்டிட்டு வந்தாரா? காரு டிரைவரா? அவரையும் மயக்கிறவ நீ.
அவர் ஆறாயிரம் கேட்குறேன், நான் கொடுக்க மாட்டேன். நான் 5000.
அது தெரியுமே, அது எங்க போய் காசு தர போற?
காசு கொடுக்கலாம், வழியில இறக்கி விட்டு போறோம். என்னை பத்தி உனக்கு தெரியாது.
இங்கே இருக்கட்டும், பார்சல் பண்ணி எங்கள் துணியை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க.
அவர் இங்கே முடிவு
யாரு
நான் கூட வீட்டுக்கு.
பண்ணிட்டாரு. நான் வரும்போது டேங்க் ஃபுல் பண்ணிட்டு வந்தேன், டோல்கேட்டுக்கெல்லாம் எதுவும் இன்னும் வாங்கலை நான்.
இதுக்கு மேல இங்க வந்தாதான்.
என்னடா இது போனா வருமா?
சரியா? ஒரு வெள்ளை புடவை ஒன்று கொடு சாமி பார்த்தா, வெள்ளை புடவை.
இப்ப அது 6-7 வருஷத்துக்கு முன்னாடி பிஸ்னஸ் தமிழான்னு சொல்லிட்டு ஒரு சேனல்காரன் ஒரு பையன் எடுத்துட்டு போனான்.
ஆ
இன்னைக்கு அந்த வீடியோ பார்த்துட்டு ஃபோன் பண்ணிட்டு வராங்க. அவர்
ம்.
இது 23 ரூபா வருது. இதை விட சின்னதாக எடுத்தோம்னா விலை கம்மி, 11 ரூபா.
பில்லு வேணுங்களா? பில்லு வேணுங்களா?
இதுல எல் சைஸ். ஹலோ அண்ணா, எல் என்ன ரேட் வரும்?
இல்லை,
நாலு இருக்குதுங்களா?
கருப்பு இன்னொரு கருப்பே போட்டா சாண்டல் வேணுமா?
கருப்பு இன்னொன்று இருந்தால் போட்டுருங்க. வேண்டாம்.
சரி, அது 5 இருக்குது, அதில் 5 10 பீஸு. அதில் பட்டியலாம்.
எனக்கு ஒரு துணி. ஆனால் எம்எல் இல்லை.
இதில் சின்னதா பட்டியலெல்லாம் சின்னதெல்லாம் போடணும்.
எம்எல் பட்டியலாவே வராது. போடுங்க. சும்மா இது இல்லை, சும்மா இது.
ஆ இதில் லெக்கின்ல இருக்குது, லெக்கின்ல.